அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து வருவதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், முன்னோர் சாபம் கோபம் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லலாம். நாளை நமக்கு நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இந்த அமாவாசை திதியானது காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. இது நாளை மறுநாள், அதாவது வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் நாளைய நாளில் தான் வந்து செய்யணும். அதுவும் நாளை இரவு நேரத்தில் நீங்கள் செய்யணும். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு அமாவாசை இரவு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பாங்க. நல்லது நடக்கிற மாதிரி போகும், ஆனால் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு முன்னேற்றம் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்குவதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்ததுனாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இந்த கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சிவபெருமான் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கெல்லாம் உகந்த ஒரு நாள்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் என்ன பரிகாரம் செய்யணும், யாரெல்லாம் இதை செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதை கஷ்டங்கள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வரோ காப்பரோ எதுவாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த டம்ளராக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கூட போதும். குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் வந்து கிடையாது. இப்போ உங்கள் ஊரில் டெய்லியுமே மழை வருது அப்படிங்கும்போது இன்றைக்கி நைட்டு கூட நீங்கள் மழை தண்ணியை பிடிச்சி வச்சு நாளைக்கு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த மழை நீர் அப்படிங்கிறது பிரபஞ்சமே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தண்ணீர்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அதனால் வாய்ப்பு கிடைச்சா மழை தண்ணீர் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க.
இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் நிறைய அப்படிங்கிற மாதிரி வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. ஏன் இரும்பு பொருள் பயன்படுத்துகிறோன்னா இது வந்து சனீஸ்வரருடைய காரகத்துவம் பொருந்தியது. மேலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு பித்ரு கடன் நீக்குவதற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாள் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். அதனால தான் அவருக்கு உகந்த பொருள் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் இப்போ ஜாதக ரீதியாக நமக்கு ஏதாவது சனி தோஷம் இருக்குது, தசாபுத்தி நடக்குது, ஏழரை சனி, கண்டக சனி இது மாதிரிலாம் ஏதாவது நடக்குது அப்படிங்கும்போது அதிலிருந்து நம்ம மீண்டு வர்றதற்கு இந்த பரிகாரம் வந்து உதவும். சனி பிரீத்தி செய்வதற்கு இந்த பரிகாரம் ஏற்புடையதாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ இரும்பு பொருள்னால் என்ன மாதிரி எடுத்துக்கலாம்னா ஒரு சேஃப்டி பின்னு, ஹேர் பின்னு, சாவி, ஸ்க்ரூ இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சாவியெல்லாம் பயன்படுத்த சொல்கிறீங்களே, பரிகாரம் முடிச்சதும் அதை தூக்கி எறிய சொல்லிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அந்த நைட்டு மட்டும், அதாவது அந்த புதன்கிழமை நைட்டு மட்டும் நீங்கள் அதை எடுக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு சாவி வச்சுருந்தீங்கும் போது ஒன்று வந்து இதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. வியாழக்கிழமை காலையில் நீங்கள் எப்பவும் போல் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த புதன்கிழமை இரவு மட்டும் நீங்கள் அதை எடுக்காத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எந்த சாவி இருந்தாலும் அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா சேஃப்டி பின் வந்து பெட்டர், வீட்டில் எல்லாத்து வீட்லேயுமே இருக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து தேவைப்படுது. ஒவ்வொரு முறையுமே அமாவாசை நாள்னால் நான் இந்த பரிகாரம் வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு ரெகுலராக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறீங்க. அப்போ புதுசாக வரக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் வந்து சொல்கிறேன். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் கீழே கமெண்ட்டில் தேன் இல்லை இல்லைன்னே தான் சொல்கிறீங்க. நான் திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் தேன் பயன்படுத்தும் போது உங்களுக்கு இம்மீடியட்டான பலன் வந்து கிடைக்கும். நான் சில சப்ஸ்டியூட் எல்லாம் வந்து சொல்கிறேன் தான், ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டிலேவாக தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். ஆனால் தேனே பயன்படுத்தும் போது நமக்கு சீக்கிரமாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா தேனுங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, சரிங்களா? இப்போ நீங்கள் இன்றைக்கே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, நாளைக்கு நைட்டுக்குள்ளார ஒரு சின்ன பாட்டில் அளவுக்காவது நீங்கள் தேன் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. இப்போ இந்த தண்ணீர், இந்த இரும்பு பொருள், இந்த தேன் மூணையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூம், ஹால்னு எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனதுக்குள்ளாரியே சிவபெருமானையும் உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. சனீஸ்வரரை வேண்டிக்கோங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் இன்றோட நீங்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த இரும்பு பொருளை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தேன் ஒரு ரெண்டு சொட்டு எடுத்து அந்த இரும்பு பொருள் மேலே தடவி விடுங்க. டாப் டு பாட்டம் எல்லா பக்கத்துலேயும் நீங்கள் வந்துட்டு திரு அப்படியே வந்துட்டு இதையே தடவி விடுங்க. இந்த பக்கம் திருப்பி போட்டு இங்கேயும் வந்துட்டு தேன் அப்ளை ஆகிற மாதிரி நீங்கள் பூசி விடுங்க. இப்படி பண்ணும்போது சனி பிரீத்தி செஞ்ச பலன் வந்து நமக்கு கிடைக்கும், சாந்தி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுருங்க. இப்படி தடவும் போதே உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே கூட வந்துட்டு தடவி விடலாம். அதன் பிறகு உங்கள் முன்னாடி இருக்கிற அந்த தண்ணீருக்குள்ளார இந்த பொருளை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க.
இவ்வளவுதான் பரிகாரம். இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அமாவாசை இரவு படும்படியான இடத்துல வச்சிடணும். நிலைவாசலில் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லை ஜன்னலை திறந்து வச்சு அங்கே நீங்கள் வைக்கலாம். மொத்தத்தில் அந்த அமாவாசை வானம் இருக்குது இல்லையா, அந்த வானத்தின் அந்த இருட்டு வந்து தண்ணீரில் வந்து படணும், அந்த நிழல் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம இதை வச்சிடணும். திறந்த நிலையில் தான் வைக்கணும், எதையும் நம்ம மூடி போட்டு மூடக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வியாழக்கிழமை காலையில் நீங்கள் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த டம்ளருக்குள்ளார நீங்கள் சாவி போட்டிருக்கீங்க போது அந்த சாவியை நீங்கள் எடுத்துகிட்டு உங்களோட யூசேஜுக்கு வச்சுக்கலாம். சேஃப்டி பின்னாலும் அதை நீங்கள் மறுபடியும் வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த பொருள் போட்டிங்களோ நீங்கள் மறுபடியும் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் அந்த பொருளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றுங்க. குறிப்பாக மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய துளசி செடி, வெற்றிலை செடி, கற்பூரவள்ளி, மாதுளஞ்செடி, மருதாணி செடி, இந்த மாதிரி செடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஊற்றுங்க. இல்லைன்னா கற்றாழை செடி இருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விடுங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு செடி கொடிகளும் வளர்த்தும் பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஏதாவது ரோட் சைடு மரமெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் வந்து ஊற்றிடுங்க. இது வந்து மண்ணில் படுற மாதிரி தான் ஊற்றணும், சரிங்களா? ஒரு சில பரிகாரங்களுக்கு பண்ணிவிட்டு அந்த தண்ணீர் வந்து நான் வாஷ் பேசன் ஊற்றுங்க, சிங்கில் ஊற்றுங்கன்னு சொல்லுவேன் இல்லையா? ஆனால் இந்த பரிகார தண்ணீரை நம்ம அந்த மாதிரி வந்து டிஸ்போஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து செடி கொடிகளுக்கு தான் ஊற்றணும். அதனுடைய வேர் பகுதி, அதாவது மண்ணில் தான் வந்துட்டு நம்ம ஊற்றி விடணும். இந்த பரிகாரத்தை ஒரு தடவை செஞ்ச உடனேயுமே அப்படியே வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி சுவிட்சு போட்ட மாதிரிலாம் மாறாது. நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து எவ்வளவு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் தொடர்ந்து இதை வந்துட்டு செஞ்சு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத கண் முன்னாடியே பார்ப்பீங்க. இது வந்து நல்லாவே வந்து பலன் கொடுக்குங்க. நான் அனுபவ உண்மையில் வந்துட்டு சொல்கிறேன். அதனால் ஏற்கனவே செஞ்ச எந்த முன்னேற்றமும் தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இது பாதியில் விடாதீங்க. ஒவ்வொரு அமாவாசையிலையும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக மாற்றங்கள் வந்து உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.